புதுக்காட்டு சந்தை கழிஞ்சு வார பிரதான ரோட்ல வந்து இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து இது வந்து 2 வருஷமா வந்து
சிங்களாக்கள் முஸ்லீமும் வந்து சாப்பிட்டு போவோம்.
ஆ ஆ ஆ அங்கே பாருங்க, பனை ஒன்று பத்தி எரியுது, என்னென்னு தெரியல. என்னென்ன சாப்பாடு வச்சிருக்கீங்க?
சாம்பாரும்
12 மணிலேருந்து 2 மணி வரை.
சரி சரி, 2 மணிக்கு மட்டும். நிறைய பேருக்கு வந்து பசியில் போவினம் வருவினம், எப்படி சாப்பிட்றது தெரியாது, கையில் காசு இருக்காது. அப்படியே நாங்களுக்கு இது கட்டாயம் ஒரு பிரியோசனமாக இருக்கும். தயவு செய்து பணம் செலுத்த வேண்டாம்னு சொல்லி முதல் முதல் போட்டோன்னு இருக்கு பாருங்க.
பருப்பு கறி.
சாம்பார். சரி, வேற என்ன இப்போ பஸ் எந்த நாடுன்னு சொன்னீங்க?
பாஸ் London இல் இருக்கார்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து, அதாவது kilinochchi யில் புதுக்காட்டு சந்தில நிற்கிறேன். வந்து புதுக்காட்டு சந்தில ஏன் நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து பாருங்க, பின்னுக்கு ஒரு போட் இருக்குது. இது வந்து நான் போன வருஷம் வந்து எடுத்து நான் வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சுது. 2 வருஷமாக வந்து இலவச உணவை வந்து வழங்கி கொண்டிருக்கிறேன். அதாவது London இல் இருக்கிற ஒரு அண்ணா வந்து அவரை பேர் வேற குறிப்பிட வேண்டாம்னு சொல்றவர். ஆகவே இது வந்து இப்பவும் இந்த நடைமுறையில் இருக்குது. இதால் போகிற வியாபாரிகள், மக்கள், பசியில் வாரவர்கள் அனைவரும் வந்து இந்த இலவச உணவுல வந்து சாப்பிட்டு போயிருக்கணும், போய்கொண்டும் இருக்கணும். உள்ளுக்குள்ள வந்து சாப்பாடு வந்து போட்டு வச்சிருக்குது. அந்த சாப்பாடை வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவாக எடுத்து நான் சாப்பிட்டு போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. உண்மையிலேயே சாப்பாடு வந்து அவ்வளோ வீட்டில் சமைக்கிற சாப்பாடு மட்டும் ருசியான சாப்பாடு. இப்படி ஒரு உணவை வந்து இலவசமாக கொடுக்குறன்ற விஷயம் ஒரு உண்மையிலேயே ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இது வந்து உள்ளுக்குள்ள போயிட்டு நான் காட்டுறேன். வந்து இது வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பிரதான பாதை வந்து யாழ்ப்பாணம் kilinochchi பிரதான பாதையில் இருக்கின்ற புதுக்காட்டு சந்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னுக்கு வந்து இருக்கிற இந்த சாப்பாட்டு கடை வந்து சாப்பாட்டு இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது பாருங்க. இங்கே பாருங்க, அங்கால ஒரு இது ஒன்று பத்தி எரியுதப்பா. பெனை அங்கே பாருங்க, பெனை ஒன்று பத்தி எரியுது, என்னென்னு தெரியல. இதில் தான் வந்து இந்த இலவச உணவகம் இருக்குது வந்து புதுக்காட்டு சந்தையில் இருக்குது வந்து புதுக்காட்டு சந்தை கழிஞ்சு வார பிரதான ரோட்டில் வந்து இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து இது வந்து 2 வருஷமாக வந்து இந்த இலவச உணவை வந்து செய்து கொண்டிருக்கணும். இதில் வார வியாபாரிகள் அல்லது இதில் வார மக்கள் பசிக்கிறேன்னு சொல்லி யார் வந்தாலும் வந்து இங்கே வந்து சாப்பாடு கொடுப்பினம் வந்து, அதாவது சாப்பாடு வந்து சமைச்சு வச்சிருக்கணும், நாங்கள் வந்து போட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இதுதான் இந்த பிரதான ரோட் வந்து. நீங்கள் வந்து இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரியான சாப்பாடு இருக்குது, எப்படியான விஷயங்கள் இருக்குதுன்றதை நான் உங்களை உள்ளுக்குள்ள கொண்டு காட்டுறேன். இதை பாருங்க, ஐயா ஒரு ஆள் சாப்பிட்றேன். ஐயா எப்படி இருக்குது சாப்பாடு?
ஐயா நல்லா இருக்கு.
சாப்பாடு எப்படி இருக்குது? என்னென்ன சாப்பாடு வச்சிருக்கீங்க?
சாம்பாரும் பருப்பும்.
சாம்பாரும் பருப்பும். முதல் ஆக்கள் நிற்கிறப்ப இப்போ ஆக்கள் இல்லை, என்ன அது என்ன மாதிரி இப்போ?
இப்போ வருவினம் கொஞ்சம் நேரம் கிடக்கு.
நேரம் கிடக்க. இப்போ சாப்பாடை சமைச்சு வச்சுட்டு போயிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து அளவாக போட்டு சாப்பிட்லாம்.
போட்டு சாப்பிடலாம்.
ஆ, உங்களுக்கு தான் கிணவர் வந்துட்டு போயிட்டோமோ?
ஓ, வந்துட்டு போட்டேன். இப்போ ஒரு தம்பி எங்கள் ஊருக்கு போகிறார், யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து சாப்பிட்டு போகிறார்.
ஆ, நீங்கள் என்ன, நீங்கள் வேலை செய்கிறீங்களா அதுக்குள்ளேயோ? ஆ, வியாபாரம் வேலை செய்கிற நேரம் பசிக்கிற நேரம் அதை சாப்பிட்றீங்க.
இல்லை இல்லை, நாங்கள் வியாபாரி. சாப்பிட்றோம்.
சரி சரி, ஓகே, சாப்பிடுங்க.
Okay okay.
Okay okay. இதில் பாருங்கள், சாப்பாடுகள் இதில் இருக்குது உள்ளுக்குள்ள எல்லாம் போட்டு வச்சிருக்கணும் பாருங்கள்.
ம்
சோறு, இஞ்சால வந்து சாம்பார், மற்றது இஞ்சால வந்து பருப்பு வச்சிருக்கணும்.
ம்
இதில் வந்து இதில் London அண்ணா வந்து இந்த கேமராவில் பார்த்து எல்லா விஷயங்களையும் வந்து நீட்டாக வந்து ஒழுங்குபடுத்திக்கணும் பாருங்க. தயவு செய்து பணம் செலுத்த வேண்டாம்னு சொல்லி முதல் முதல் போட்டோன்றிருக்கு பாருங்க. இது எங்கேயும் இருக்கா சாப்பாடு கடையில் பாருங்க. எல்லாமே நீட்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கணும். கிட்டத்தட்ட இது வந்து 2 வருஷமாச்சு. 2 வருஷமாச்சு இது வடிவாக அதை செய்து கொண்டிருக்கணும். இப்போ நான் சாப்பாடு போட போகிறேன். வந்து குத்தரிசி சாப்பாடு, குத்தரிசி சோறு இருக்குது. அது சாம்பார்,
பருப்பு கறி.
சாம்பார், மற்றது பருப்பு கறி, பருப்பு கறி இருக்குது.
ஐயாவுக்கு நாங்கள்
இன்றைக்கு அப்பளமா இல்லையா?
அது வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை மட்டும் அப்பளம் தான், பாயாசம் இருக்கு.
பாயாசம் இருக்கு.
சரி பாருங்க அப்படி இருக்கு அந்த சாப்பாடை. ரைட், சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் அப்படி இருக்குன்னா. ரைட்,
நல்ல ஒரு விஷயம் நீங்கள்
இந்த விஷயங்களை வந்து கணவர் தெரியாதப்ப நாங்கள் தெரியப்படுத்தாமல் வேறு யார் தெரியப்படுத்துறது?
அது சரி.
ம், பாருங்க அப்படி இருக்கு சாப்பாடு. இப்போ எனக்கு உண்மையிலேயே பயங்கர பசியாக இருந்தது.
நானும் கன பேருக்கு சொல்லியிருக்கிறேன்.
ஆ,
கன பேர் பசியால போவாங்க, வந்து சாப்பிட்டு போகலாம் தான்.
கட்டாங்கட்டா, அதான் அதான் இங்கே சாப்பிட்டு போகலாம். இப்போ நான் வந்து நான் போன வருஷம் வந்து எடுத்து நான் அப்போ இதில் வரக்குள்ள பசிச்சது. சரி இதில் சாப்பிட்டு போக மாட்டேன், சாப்பிட்றோம். பாருங்க அப்படி இருக்குன்னு சாப்பாடு. நாங்கள் வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே போட்டு சாப்பிட்டு போடலாம். நல்லா இருக்குது சாப்பாடு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. என்ன நல்ல சூப்பர் சாப்பாடு, குத்தரிசி சாப்பாடு.
நல்ல சூப்பர் சாப்பாடு. எங்களோட வீட்டில் சாப்பிட்ட மாதிரியே இருக்கு.
கேட்டாங்க வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே நாங்கள் பிளேட்டுகள் இருக்க போட்டு சாப்பிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலே நல்லா இருக்குது சாப்பாடு.
இது வந்து இப்படி ஒரு இடம் இருக்குமான்னு எல்லாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
கட்டாயம் தெரியும். இந்த போன வருஷம் தொடங்கினவையே சில பேர் இப்படி தானே தொடங்கிட்டு போடுறவையே தானே.
அதான் அதான்
இது வந்து இப்படி செய்கிறன்றது பெரிய ஒரு விஷயம்.
மக்களுக்கு எல்லாம் சாப்பிட்டு பசியாறி.
ம், சூப்பராக இருக்குது சாப்பாடு. பார்த்தீங்களா சாப்பாடு அப்படி இருக்கும்.
ஓகே ப்ரோ, உழைத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். உண்மையிலே இதால் போகிறவைய வந்து இதை பார்க்குறவை வந்து மற்றவங்களை ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு வந்து பசியில் போவினம் வருவினம், எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது, கையில் காசு இருக்காது. அப்படியே நாங்களுக்கு இது கட்டாயம் ஒரு பிரியோசனமாக இருக்கும்.
வந்து சாப்பிடாத நாங்கள் எடுக்க சொல்லுங்கள். இந்தியாவா அங்கே அதில் சாப்பாடு இல்லைங்க, ஃபோட்டோ எடுத்து போட்டுருக்குறாங்க.
மட்டுமா சாப்பிட்றோம்?
ம்
எத்தனை இன்ஜினியர், டாக்டர் எவ்வளோ பேர் சாப்பிடுவாங்க?
அதுதான். ஓ,
கூட்டி சாவாரவர் எவ்வளோ பேர் சாப்பிட்டு போகிறாங்க?
அவ்வளோ பேர் சாப்பிட்டீங்க.
சொல்லுங்க.
வெளியில இருந்து வந்தாக்கள், வெளிநாட்டில இருந்து வந்தாக்கள் ஃபேமிலியாக வந்து சாப்பிட்டு போயினோம்.
ஆ ஆ
அது பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்குது.
ஆ ஆ
என்னன்னா அந்த கஷ்டப்பட்ட வேலை என்றும் இல்லாமல் எல்லாரும்
எல்லாரும் எல்லாரும்
எல்லாரும் சாப்பிட்றாங்க.
எல்லா மக்களும் வந்து சாப்பிட ஒரு நேரம் பசி தீருது தானே. என்ன
கட்டாயம் கட்டாயம் சாப்பிட்றாலும் உண்மையிலேயே பசி தீருதல்ல, புண்ணியம்
பசி தீருது, கொடுக்குறவருக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
இப்போ கடையில் சாப்பிட்றாலும் ஒரு 300 350 ரூபா வரும்
கிடக்குது, போகணும் அது சார்
ஓ,
சாப்பிட்றாங்க மதியத்தில். இப்போ எங்களுக்கு ஃப்ரீயாக.
கிடைக்குது தானே.
அன்னைக்கு நான் சாப்பாடு எடுக்க வரைக்கும் ஒரு இங்கே சன்னதி கச்சான் விற்க போகிற ஒரு ஃபேமிலியாக போகுதுகள் ஆட்டோவில்.
ஆ ஆ ஆ
இந்த போட்டை பார்த்துட்டு அவன் வந்து நின்று சாப்பிடுகினோம்.
ஆ
இப்போ நான் தனியாக வர சொல்ல, ஐயோ பசியில் வந்த நாங்கள் இன்றைக்கு தங்களுக்கு எவ்வளோ ஆறுதலாக இருந்தது அந்த சாப்பாடு.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். ம்
அதை நான் எங்கள் வீட்டையும் போய் சொல்கிறேன் பிள்ளைகளுக்கு, அப்படி எவ்வளோ நல்லது.
ம் சரி சரி அம்மா, ஓகேயா ஓகே.
ஓகே.
இதில் வந்து இந்த இடத்துல, அதாவது இலவச உணவு கொடுக்குற இடத்துல வந்து சமைக்கிற அண்ணா இருக்கிறார். இப்போ அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் என்னென்ன சாப்பாடுகள் செய்யணும், இப்போ திங்கக்கிழமை என்ன செய்யணும், செவ்வாய்க்கிழமை என்ன செய்யணும், வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக என்ன செய்யணும்ன்ற விஷயங்களை கதைப்போம். என்ன மாதிரி இவற்றை என்ன மாதிரி வேறு சேவை இருக்குன்றதை நாங்கள் இவற்றை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
Hello sir.
Right. என்ன மாதிரி எப்படி போகுது? எவ்வளோ காலம் அங்கே வேலை செய்கிறீங்க நீங்கள்?
நான் இப்போ வந்து ஒரு 3 மாதம் ஆகுது.
ஆ ஆ சொல்லுங்கள். சொந்த இடம்?
சொந்த இடம் வந்து கேண்டி.
ஆ, கண்டியில் இருக்கிறீங்க. இங்கே வந்து தங்கி நின்று வேலை செய்கிறீங்க.
ஆ.
என்ன மாதிரி சாப்பாடுகள் என்ன ஒவ்வொரு நாளும் குத்தரிசி தான் கொடுக்குறீங்களா இல்லாட்டி?
ஓ, எங்கேனாலும் கொத்தரிசி தான் இருக்குது.
ஆ, குத்தரிசி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சாம்பார் இருக்குது, பருப்பு கறி இருக்குது. வெள்ளிக்கிழமை நாளில் கொச்சிக்காய் பொரியல், பப்படம், பாயாசம், எல்லாம் எல்லா ஐட்டமும் இருக்கும்.
ஆ எல்லாம் ஸ்பெஷல். ஆ ஆ ஆ அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ காலத்துக்கு எத்தனை பேர் வந்து போயிருப்பினோம்?
ஒரு நாளைக்கு 30 பேர்.
ஆ, ஒரு நாளைக்கு 30 பேர்.
ஆ ஆ வெள்ளிக்கிழமை நாளைக்கு ஒரு 40 பேர் அப்படி வருவாங்க.
30 பேர். ஆ, கூட வருவாங்களா? ஆ ஆ.
செவ்வாய்க்கிழமை அப்படி சைவ நாளைக்கு கூட வருவாங்க.
எத்தனை மணிக்கு வந்தால் சாப்பிடலாம்?
12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
ஆ
வந்தால் நீங்கள் சாப்பாடு போட்டு வச்சுருப்பீங்க. ஆ,
ஓ, போட்டு சாப்பிடலாம். வேணுங்கிற மாதிரி சாப்பிட்டு போகலாம்.
சாப்பிட போவீங்க.
ஆ,
ஆ, இப்போ மற்ற வெளிநாட்டுக்காரர் மற்ற சிங்களாக்கள் எல்லாம் பாரதாமன்னு சொல்லி கேள்விப்பட்டது என்ன மாதிரி அது?
எல்லாம் வருவாங்க.
ஆ
சிங்களாக்கள் முஸ்லீமும் வந்து சாப்பிட்டு போவோம்.
ஆ ஆ ஆ ஆ
சிங்களாக்கள் முஸ்லீமும் வந்து சாப்பிட்டு போவோம்.
ஆ ஆ ஆ எல்லாமே சாப்பிட்டு போயிடும்.
ஆ,
சாப்பாடு எவ்வளோ வேணுமென்னாலும் சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
சாப்பிடு.
கிட்டத்தட்ட எத்தனை கிலோ அரிசி போடுவீங்க?
நான் ஒரு நாளைக்கு 7 கிலோ 8 கிலோ போடுவோம்.
போடுவீங்க. ஆ, இப்போ சாப்பாடு அந்த டைமுக்குள்ளே தான் வேறு வேணுமே என்ன?
ஓ, அந்த டைமுக்குள்ளே தான்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒன்றும் சரி பாரு.
அதுக்கு பிறகு இல்லை.
சரி சரி சரி.
12 மணிலேருந்து 2 மணி வரை.
2 மணிக்கு மட்டும். ம். சரி, வேறு என்ன? இப்போ பஸ் எந்த நாடுன்னு சொன்னீங்க?
பொஸ் London இல் இருக்கார்.
London இல் இருக்கு. கதைக்கிறவரோ?
ஓ, கதைப்பாரு.
மற்ற அந்த கேமராவில் பார்த்து இதுன்றவன்.
கேமராவில் பார்த்து கதைப்பாரு.
ஆ சரி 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 சரி. ஓகே ஓகே அண்ணா.
ஆ.
ஓகே, நன்றியா.
ஆ.
இதை பார்க்குற நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இத்துடன் அந்த காணொலி என்று செய்கிறேன். இன்னொரு காணொலியில் ஊடாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.